கடை அட அருகருக்கும் சேதுபதி சிட்டம்பட்டி.
ஏ ஒத்த கடை செக்கம்பட்டி சண்டால சிமகிலே சிமகிலே சமுத்தலகா சண்டால தான் பிறந்தேன்.
ஆ அட சட்டம்பட்டி சண்டால சீமாகில சீமாகில அட சமத்தலகு சேதுபதி நீ ஊரங்க.
ஏ சீமகிலே அண்ணாமலை ஒத்த கடை எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி சக்கம்பட்டி
அண்ணமானே ஒத்த கடை உனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி.
சக்கம்பட்டி சீமையிலே நானும் சமுத்தலகா தான் பிறந்தேன்.
ஆ ஏய் ஆ ஏய் ஆ உடா ஆ ஏய் ஆ ஏய் ஆ இந்தா இந்தா இந்தா.
மனோசு கொஞ்சம் மெதுவா சேட்டுமா.
ஆ சரி.
அண்ணே இன்னும் எப்படிப்பட்ட சிறந்த வீரன்? அடனா வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா இந்த சண்டால பாவி. அடனா வில்லம்பூதா காரணடா.
அடடா வேட்டையிலே வீரனையா, வேட்டையிலே வீரனையா, இந்த சன்னல சேதுபதி நான் வெள்ளமுதான் அரணையா.
அடனா ஆட்டத்திலே சிறந்தவனா, ஆட்டத்திலே சிறந்தவனா இந்த சண்டால வெள்ளச்சாமி.
ஆஹா சரி.
அடனா அழகு தூரே சேதுபதி.
அரணி ஆட்டத்திலே சிறந்தவனா சேதுபதி, ஆட்டத்திலே சிறந்தவனா இந்த சண்டல சேதுபதி நீ அழகுதூரே சேதுபதி.
அட வேட்டையிலே சண்டால வீரனடா வீரனடா வில்லம்புதா சண்டாலே காரணடா.
வீரன்னடா வீரன்னடா அடவெட்டையிலே சண்டல வீரன்னடா வீரன்னடா எமிழமுதா சேதுபதி காரணடா.
ஏ வீரனடா ஏ வீரனடா ஆட்டத்திலே சண்டால சிங்கமடா சிங்கமடா அழகு துறை சண்டால சேதுபதி.
ஆ அட ஆட்டத்திலே சண்டால சிங்கமாடா. டேய் ஆ ஏ தன்னடாடா தனடாடா சின்ன பாடே சித்து போச்சு. ஆ ஏய் ஆ இந்தா ஏ தன்னடாடா தானடாடா சிறுத்து வாடு சிறு போச்சு தன்னடாடா தானடாடா. ஏய் ஆ இந்தா இந்தா இந்தா.
அண்ணே இன்னும் எப்படிப்பட்ட சிறந்த தெரியுமா?
ஆ எப்படி?
அட எனக்கு கச்ச பறிஞ்சு கட்டி கச்ச பறிஞ்சு கட்டி அட எனக்கு கருங்கச்சை சிங்க விட்டா.
ஆஹா உனக்கு கருங்கச்சை சுங்க வெட்டா.
அட எனக்கு வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி அட எனக்கு வலது பூரே சிங்க விட்டா.
ஐயா உனக்கு வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி உனக்கு வலது ஒரு சுங்க வெட்டு.
அட எனக்கு ஆளுலையும் சக்கம்பட்டி, அட எனக்கு அழகுலையும் கொல்லி மாலை,
அழகுடையும் உள்ளி வளை.
அடகச்ச நல்ல சண்டால வரிஞ்சு கட்டி, நான் வரிஞ்சு கட்டி நான் கருங்காச்சை சண்டால சுங்க விட்டா.
ஆ எங்களால் சாமி இழைக்க முடியும். மீறி நீங்கள் என்னதான் இது பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அள்ளி வச்சு மூடணுமோ அள்ளி வச்சு மூட்டு போயிடுவோம். அது உங்கள் கையில் தான் இருக்குது.
அண்ணே இன்னும் எப்படி விஷயம் தெரியுமா?
ஆ எப்படி
ஒரு வாய் சாப்பாடு கூட இல்லாம இருந்துருவேன், எது இல்லாம இருக்க மாட்டேன்.
என்ன நல்லெண்ணையா?
கஞ்சா குடி போதை இல்லாம இருக்கவே மாட்டேன்.
சரி. ஆ எப்படி என்ன?
எப்படி தெரியுமா? அது இல்லைன்னா இந்த உயிருதே இருக்குமா?
ஆ அம்மா
இந்த உடம்புல ஓடுது ரத்தமா ஓடுது, கல்லு சாராயமும் பட்ட சாராயமும் தானே ஓடுது.
சரி. ஆ சரி. ஆ
அதனாலே அட எனக்கு இன்னியிலே சாராயமா, இன்னியிலே சாராயமா, அட எனக்கு கெளுத்தி மீனி வருகிறியா,
அட உனக்கு கிண்ணியிலே சரயமா, கிண்ணியிலே சரயமா, சண்டல சேதுபதி உனக்கு கிளுத்து மீனு வருகிறியா.
அட எனக்கு வட்டியிலே சாராயமா, வட்டியிலே சாராயமா, அட எனக்கு வாழ மீனி வருகிறியா.
அன்னை சேதுபதி கதையை பாட்டா படைச்சா சாமி வர வருவாங்க, சாமி வருவாங்க. புரியுதா? சேது வெள்ளச்சாமி தான் வந்து சாமி இறைக்கணும்னு ஐதீகம் கிடையாதுன்னு. சேதுபதி கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரத்தில் இந்த சேதுபதிக்குன்னு அருள் தொட்டு அந்த பாண்டி முனிக்கு அருள் தொட்டு வர்றவங்க யார் வேணாலும் வரலாம். அது எங்கள் மேலே குத்தமில்லை. இப்போ கதைக்கக்கூடிய படிக்கக்கூடிய பாட்டு சேதுபதி கதையை பாட்டாக படிக்கக்கூடிய நேரம். இந்த இடத்துல தம்பியாகப்பட்டவர் அருமை சகோதரர், நம்ம ஒவ்வொரு பக்கத்து ஊர். இந்த தெய்வத்தை வறந்து இழைக்கிறதுனால தான் இந்த முத்துமாரியவனை வறந்து இழைச்சி இந்த இடத்துல சேதுபதி கதையை பாட்டை படித்தார்.
வேற ஒண்ணும் இல்ல,
வெள்ளச்சாமி வந்து தான் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதை சுவாமி இழைக்கணும்னு ஐதீகம் கிடையாது. நீங்கள் எத்தனையோ தடவை இந்த நாடகத்தை யூடியூப்பில் பார்த்தாலும் சேதுபதி கதையை பாட்டை படிக்கக்கூடிய நேரத்தில் சாமி ஆடி வருவாங்க, ஆடி வருவாங்க. அது எங்கள் மேலே குத்தம் இல்லை. எல்லாருமே கைத்தட்டி குலவசத்தை படிக்க பார்ப்போம். ஒரு கூட்டத்தில் ஒரு சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, அது எங்களுக்கு தவறாக இல்லை.
வேற ஒண்ணும் இல்ல.
எல்லா ஊர்லேயும் நாங்கள் பார்க்குறது அடித்த நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் ஆள் கிடையாது. அதனால் ஒன்றும் இல்லை. இந்த நாடகத்தை எழுதினதே என் அருமை மாமா ஏ கே பெரியசாமி அவர்கள் தான். அவரோட நாடகத்தை பின்பற்றி தான் நாங்கள் நாடகத்தை ஆடுறோம். எங்கள் மேலே தவறு இல்லை. எல்லாருமே கைத்தட்டி குலவசத்தை படுக்க பார்ப்போம். புதுசாமி
அட கிண்ணியிலே சண்டால சாராயம்மா, சாராயம்மா, எழுத்து மீனு சண்டாலே வருகிறியா.
சாராயம்மா சாராயம்மா அடக்கின்னையிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா அடக்கிழத்து வீடு சண்டால வருவடா.
ஏ சாராயம்மா, ஏ சாராயம்மா, வட்டியிலே சண்டாலே சாராயம்மா சாராயம்மா வாழ மீன் சண்டாலே வருகிறியா.
ஆஹா ஏ அடவட்டியிலே சண்டால சாராயம்மா சாராயம்மா அட வாழவிலே சண்டால வருகிறியா.
ஏ சாராயம்மா ஏ சாராயம்மா கஞ்சா குடி சண்டால போதையிலே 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 கஞ்சா குடிக்கிறது இல்ல இடையிலே சண்டால சாராயம்மா.
போத இல்ல போத இல்ல போத இல்ல. ஆமா அட கஞ்சா குடி மணி என்ன போத இல்ல. ஆ ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ போடுற சாமி. இந்தா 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 ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ போடுறா இந்தா ஏய் ஆ ஏய் ஆ
அண்ணே, இன்னும் எப்படிப்பட்ட சிறந்த வீரன் தெரியுமா?
ஆ எப்படி?
இந்த ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு எங்கிருந்தாலும் ஆளு வரும்.
சரி, எங்கிருந்து?
சிவகங்கை சீமையிலிருந்தும் சிம்மக்கல் ரோட்டிலிருந்தும் எப்படியெல்லாம் ஆளு வருவாங்க தெரியுமா?
ஆ சரி சரி, எப்படி?
அடனா ஒயிலாட்டம் சண்டாலே ஆடு வேண்டாம் ஆடு வேண்டாம் உத்தமனா சண்டாலே சேதுபதி
ஆஹா ஏ அட ஒயிலாட்டோ சண்டால ஆடுவேடா ஆடுவேடா அட முத்தமனா சண்டால சேதுபதி.
ஆடு வேண்டாம் ஆடு வேண்டாம் வேட்டையிலே சண்டாலே வீரனடா வீரனடா வில்லமுதா சண்டாலே ஆரணடா.
ஆஹா ஏ பொது சாமி, உன்னை வருந்து இலக்கியக்கூடிய நேரத்தில் தாயே இந்த ஒரு மந்தையில் குடியிருக்கக்கூடிய மொத்தமாறு அம்மா இல்லை சேதுபதியாக இருந்தாலும் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி முதல்ல பாண்டிமணி தெய்வமாக இருந்தாலும் உனக்கு திருநீர் போட்டு நிப்பாற்ற அதிகாரம் இந்த சேதுபதி கிடையாது. இல்லை உலக நேரத்தில் பாண்டிமுனி தெய்வம் வரும், பாண்டிமுனி கையால் உனக்கு திருநீர் போடுவாங்க சாமி. சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு அப்படி கீழே உட்கார பார்ப்போம். வந்தது பாண்டிமுனி தெய்வமாக இருந்தாலும் இல்லை இந்த மந்தையில் குடியிருக்கக்கூடிய ஆயிரம் கண்ணுடையாள் அந்த உத்தமை பத்தனி ஒரு சொல்ல வாசகி முத்துமாரி அம்மனா இருந்தாலும் எங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அப்படியே கீழே உட்காரு சாமி, கீழே உட்கார ஆத்தா. உணவை எப்போ வருந்து இழைக்கிறோமோ அப்போ வந்தால் போதும். இந்த சாமி ஆடக்கூடிய சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் கூட்டி போய் உட்கார வைக்கமா, வச்சுக்காம வாங்க பாப்பா, எந்திரிச்சு வாங்க. இந்த சாமி ஆடக்கூடிய பெண்களுடைய சொந்தக்காரங்க இருந்தால் கூட்டி போய் உட்கார வச்சுக்கோங்க. ஏய் டீ வாங்கிட்டு சொல்கிறா போமா, டீ வேணுமாடா, டீ வேணுமாடா, என்ன பாட்டு?
அண்ணே, இத்தனை ஆட்டம் ஆடணுமே, இத்தனை பாட்டு பாடணுமே, ஒருத்திய மறந்துட்டனே, என் பொண்டாட்டிய மறந்துட்டனே.
ஆ சரி, ஆமா யாரானே? அட மூதேவி அங்கே பாடுறா, உன் முன்னாடி தாண்டா உட்காந்து இருக்குது. ஆ.
அது.